இலக்கணம் பொதுவில் வழு, வழாநிலை, வழுவமைதி அப்படின்னு மூன்று வகையாக பிரிப்பாங்க. இதில் வந்து வழு அப்படின்னா வழுங்கிறத பற்றி பார்க்கலாம். வழு அப்படிங்கிறது என்னென்னா இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் தான் வழு. அதாவது இலக்கண முறை இல்லாமல் தப்பாக பேசுகிறது. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா திணை வழு வந்து செழியன் வந்தது, பால் வழு வந்து கண்ணகி உண்டான், இடம் வழு வந்து நீ வந்தேன், கால வழு வந்து நேற்று வருவான், வினா வழு வந்து ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல், விடை வழு வந்து கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல், மரபு வழு வந்து தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். இதில் எல்லாமே தப்பாக வந்திருக்கா? ஃபஸ்ட்டு ஒன்றில் திணை வலுவில் வந்து என்னென்னா செழியன் வந்தது கிடையாது, வந்தான். அதே மாதிரி பால் வலுவில் வந்து கண்ணகி உண்டான் கிடையாது, உண்டாள். நீ வந்தேன் கிடையாது, நீ வந்தாய். நேற்று வருவான் கிடையாது, நேற்று வந்தான். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று ஒரு விரலை காட்டி எப்படி சிறியதோ பெரியதோன்னு கேட்க முடியாது. அதே மாதிரி தான் தென்னை தோப்பு அப்படின்னு சொல்லணும்.